அவ்வளவு திறமசாலியாய் அவனை ரட்சிக்கும்படிக்கு இந்த இஸ்ரவேல் ஜனங்களை மீதியானியரின் கைகளுக்கு நீங்களாக்கி ரட்சிக்கும்படிக்கு அவனுக்கு அவ்வளவு பவர் கொடுக்கப்படுகிறது, அபிஷேகம் கொடுக்கப்படுகிறது. ஆனால் அதை ஒரு பொருட்டாக மதிக்காமல், அதை ஒரு தேவனுக்காக பயபக்தியோடு அதை அனுசரிக்காமல் அவன் என்ன செய்து விடுகிறான்? ஒரு அசட்டையாய் பெற்றோருக்கும் தான் செய்க என்ன செய்கிறேன் என்று மறைத்து விடுகிறான். தேவனுக்கு பயப்படுகிற அந்த பயம் இல்லை. ஆனா கடைசியில தான் அவனை கட்டி வைத்திருக்கும் பொழுது ஒரே ஒரு விசை என்று தேவனிடத்துல கெஞ்சுகிறான். அவனுடைய வாயினால பெண்களை நம்பி ஏமாந்ததின் நிமித்தம் இன்னைக்கு உலக சிநேகம் தேவனுக்கு விரோதமான பகை என்று வேதம் சொல்லுகிறது. அவனும் அப்படிதான் செய்தான். போய் உலகத்துல இருக்கிற ஒரு வேசியை கண்டு அவளுடைய கெஞ்சி கேட்கிற அந்த ஒரு நய வஞ்சகம் தெரியாமல், தந்திரம் தெரியாமல் அவனுடைய ரகசியத்தை சொல்லி அதன் நிமித்தம் அவன் மாட்டிக்கொள்ளுகிறான். அவனை போய் கட்டி வைக்கிறார்கள், கண்களை குருடாக்குகிறார்கள். இப்படிதான் இந்த உலகம்.